Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர். நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் நமக்கு முன் நிற்கிறவர், அவர் நமக்கு முன் கடந்து போகிறவர் என்பதை நாம் அறிய வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை தாண்டி கானானை சுதந்தரிக்க அவர்கள் போகும் பொழுது, ஒருவேளை பலத்த ஜாதிகள் எழும்பலாம், ஒருவேளை பலவிதமான எதிரிகளின் கூட்டம் எழும்பலாம். ஆனால் அவர்கள் எல்லாரும் உன் முன்னாடி கடந்து போறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லலை. எத்தனை கூட்டங்கள், எத்தனை எதிரிகள் உனக்கு எதிராக எழும்பினாலும் நீ வாக்குத்தத்தத்தின் தேசத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு முன் பல சூழ்நிலைகள் உனக்கு முன்பாக கடந்து போனாலும் அதை கர்த்தர் முக்கியத்துவப்படுத்தவில்லை. நீ எதை பார்க்க வேண்டும் என்றால், நான் உனக்கு முன் கடந்து போகிறவர் என்பதை நீ அறிய வேண்டும். அதுதான் யார் தெரியுமா? கர்த்தர். இந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில விசுவாசத்தோடு சொல்ற, கர்த்தர் உங்களுக்கு முன் கடந்து போகிறத நீங்க அறியும் பொழுது நீங்க எதிரிகளை பார்த்து கலங்க மாட்டீங்க, பிரச்சனைகளை பார்த்து நீங்க கலங்க மாட்டீங்க, சோதனைகளை பார்த்து நீங்க கலங்க மாட்டீங்க. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளை என்னை பார்க்கிறவன். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில உங்களுடைய பார்வை முழுவதும் மனுஷர்களையும் உலகத்தையும் மற்றவர்களையும் அல்லது அவர்களை பெரிதாய் நினைத்து பார்த்து கொண்டிருப்பார்கள். இது அல்ல, நம்ம அதை பார்க்க அழைக்கப்படலை. கர்த்தர் நமக்கு முன் கடந்து போகிறார், நீ அதை அறிய வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார். இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில சில நேரத்துல சில காரியங்களை பெற்றுக்கொள்ளாததற்கு தடை என்ன தெரியுமா? பார்க்க வேண்டியவரை நாம் பார்க்கவில்லை. பார்க்க வேண்டியவரை நாம் பார்க்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? I can do all things. என்னால் நிச்சயமாய் முடியும், நான் முன்னேறி செல்வேன். எவ்வளவு பலத்த ஜாதிகள் எழும்பி நின்றாலும் நான் அவர் பலத்தாலே மேற்கொள்ளுவேன், சுதந்தரித்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த நம்பிக்கை நமக்குள்ள பெருகும். இந்த நாள் அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே என் கர்த்தர் தருவார் என்று விசுவாசிக்கிற அவர்தாமே உங்களுக்கு முன் கடந்து போகிறார், அதை நீ அறிவாய் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த நாளில் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து போய் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.